Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் கோச்சாரங்கள் முழுக்க முழுக்க கோச்சாரங்களை பேச வச்சு மட்டும்தான் நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். ஏன்னா கோச்சார பலன்கள் தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது. அதனால தான் நம்ம கோச்சார பலன்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள், எந்தெந்த மாதிரியான திசைகள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான கலர்கள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான எண்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம முழுக்க முழுக்க சொல்லலாம். கண்டிப்பாக அது நமக்கு யாருக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்முடைய சேனல் பார்க்குற, அதாவது நம்ம வந்து எப்பயுமே அதிர்ஷ்டத்தை நோக்கின ஒரு பயணத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து நம்ம கோச்சார பலன்கள் கண்டிப்பாக நம்முடைய ராசி பலன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாகப்படுது. கண்டிப்பாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேசம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வந்து நீலம், நீல நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி கருவிகளில் கவனம் தேவை. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இயந்திரத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். சில சில காயங்கள் ஏற்படுறதுக்கும் நிறைய இதாக ஏற்படுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அனுசரித்து செல்வது அதை விட ரொம்ப ரொம்ப செல்லுது. அதாவது சில விஷயங்கள் நீங்கள் வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைகளை அறிந்து வியாபாரத்துலேயும் சரி மற்ற இடத்துலையும் சரி சூழ்நிலைகளை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் வியாபார நுட்பங்களை பயன்படுத்துங்க. அது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக அலுவலகத்தில் வந்து பணி மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்போடு இருக்கும். அதே போல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினோடு கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கும் இன்றைய நாள் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் ஒரு சில தாமதங்கள் இருந்தாலும் ஒரு சிறந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் சுமாரான நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் வந்து நீலம், சரிங்களா? அதே மாதிரி ஏழு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் நீலம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபம்னா ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, கிழக்கு திசை தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஊதா நிறம், சரிங்க. தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும், உதவிகரமான நாளாகும், உதவி சாதகமான நாளாகும், மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் நாளாகும், சரிங்களா? இன்றைக்கி வந்து மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மனதில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரம் சம்பந்தமான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மாற்றமான நாளாகும். அதே மாதிரி குறைந்த ஒரு நல்ல ஒரு லாபகரமான நாளாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு ஊதா. அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதே தான், சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு திசையும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேற்கு திசை உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நிறம் அப்படின்னா உங்களுக்கு சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வந்து வருகைக்கு, அதாவது உறவினருடைய வருகை உங்களுக்கு மிக திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த வருமானங்கள் அதிகரிக்கும். பிரச்சனைகள் தெளிவாக இருக்கும். முடிவுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபார சம்பந்தமான முதலீடு உயர்றதுக்கும் நெருக்கமானவருடைய ஒற்றுமையோடு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆதாயகரமான நாளாக இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாகவும், அதே மாதிரி மகிழ்ச்சி மேலோங்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கையிருப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ப்ளஸ் நாலு. அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்மேற்கு. ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். தாமதங்கள் ஏற்பட்டாலும் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதுலேருந்து வெளியே வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சுக்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில பிரச்சனைகளை நீங்களாக தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பணிச்சுமைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். தந்தை வழியான ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த செய்திகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில தாமதமான முடிவுகள்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். பேச்சுக்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, தென்மேற்கு. ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஏழு ப்ளஸ்ஸு ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? ஏழு ப்ளஸ் ரெண்டு, அதாவது உங்களுக்கு வந்து இளம் மஞ்சளுங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு நிறமாக இருக்கும். இளம் மஞ்சள் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மராசி. சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு அடர் சிவப்பு. சரிங்களா? அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. பிரச்சனைகள் குறையும் நாளாகும். வசதி வாய்ப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளில் அனுசரித்து செல்றது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மாணவர்கள் கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ப படிப்பு சுமைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் மனதளவில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு சுமூகமான தீர்வுகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வசதி வாய்ப்புகளும் வரவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை என்ன தெற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடர் சிவப்பு. அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை ஒன்றும் தெற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு அடர் சிவப்புங்கிறது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நமக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகவும் உழைப்புகள் மேம்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தாருடைய சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வீர்கள். கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை ஆட்கள் ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எதிலும் துணிச்சலோடு செயல்படுவீர்கள். அதே மாதிரி உங்களுக்கான ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உற்றார்களுடைய ஆலோசனைகள் கேட்டு மதி ஒரு மரியாதையும் மதிப்பு நடந்து கொள்கிற வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பெரியவருடைய ஆசீர்வாதமும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் மஞ்சள். மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியான நிறம் வந்து வெள்ளை. வெள்ளை நிறம்ங்கிறது உங்களுக்கு ராசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மனதளவில் இருந்த பிரச்சனைகள் மேலே உங்க குறையிறக்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் இந்த குழப்பங்கள் நீங்கிறக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு வந்து பணி சுமைகள் அதிகரிக்கும். தனவரவை மே மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு பேச்சுகளில் மதிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பேச்சுக்கள் அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பொருட்கள் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலை கலை சார்ந்த விஷயங்களில் தொடர்பான உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதாவது உங்களுக்கு தொழில் தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்ச நாள் உங்களுக்கு நீங்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். சிந்தனைகள் மேம்படும், வரவு மேம்படும். அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன மேற்கு. ராசியா நிறம் வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் மூணு. அதே மாதிரி அதிர்ஷ்டமான கலர்னால் உங்களுக்கு வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு. அதே மாதிரி ராசியான நிறம் வந்து வந்து இளம் பச்சை. சரிங்களா? பொறுப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும், ஆர்வம் மேம்படும். சரிங்களா? உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை இருக்கும். ஒரு விதமான குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அதே மாதிரி புதிய பயணங்கள் அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நற்செய்திகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். பேச்சுகளில் இருந்த அந்த பேச்சுவார்த்தைகளில் இருந்த ஏதாவது குளறுபடிகள் இருந்தாலும் அதை தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக பேசிட்டு இருப்பீங்க, அது நமக்கு ஒத்து வரலங்க ஒத்து வரலங்கன்னா அது கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு ஒத்து வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், ஊக்கம் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக அதிகமான கவனத்தை நாட்டக்கூடிய ஒரு ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் இளம் பச்சை. Welcome to us. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீலம். சரிங்களா? குழப்பங்கள் ஏற்படும் நாளாகும். சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. சிறு விஷயங்களில் மனதளவில் நீங்கள் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் அதே அதே பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் சேர்ந்து முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாள். அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஊழியர்களிடத்தில் ஒரு சிறு சிறு விவாதங்களை நீங்கள் தோன்றிய மாதிரியா இருக்கான வாய்ப்பு இருக்கும். பணி சுமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் மகிழ்ச்சி கெடுவதற்கான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக அலைச்சல் அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு இன்றைய நாள் பணிச்சுமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசையும் உங்களுக்கு அதுதான். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை. பச்சை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகும். கையிருப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி சிந்தி சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆதாயம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானத்தோடு பயணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் சார்ந்த முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வந்து அப்படி அதிர்ஷ்டமான உங்களுக்கு நிறம்னா பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்று ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை நிறம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி தெற்கு திசைங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல திசையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு. ராசியா நிறம் வந்து ப்ரௌன் நிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். லாபங்கள் மேம்படும் நாளாகும். அனுபவங்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். தாய் வழியில் இருந்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திடீர் வரவுகளால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் மேம்பாடு அதிகரிக்கிறதுக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை இருந்தால் தந்தையோட வழிகளிலையும் ஒரு சிறப்பான முயற்சி முயற்சிகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் வந்து நமக்கு மிகப்பெரிய அனுபவங்களை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சுகம் சார்ந்த ஒரு நாள் ஒரு சுகமான ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ப்ரௌன். சரிங்களா? அதே மாதிரி ஒன்று ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? ஆர்வம் உண்டான நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாக இருக்குது. அதே மாதிரி உற்றார்களினுடைய ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வரவுகள், அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பண உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. நீண்ட நாள் தடைகள் பணிகள் இந்த நாளில் வந்து சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? கடன் கடன் சார்ந்த பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல சிக்கலான முடிவுகளாக இருந்தாலும் அது செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உழைப்பு உழைப்பு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.